இன்றைக்கி நான் உங்கள் எல்லார் கூடவும் ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு manifestation மெத்தடை தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த மெத்தட் முழுக்க முழுக்க hundred percentage law of attraction base பண்ணின ஒரு மெத்தட் தான். ஸோ அதனால் எல்லாருமே இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். என்னுடைய பர்சனல் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எக்கச்சக்கமான பேருக்கு நான் இந்த மெத்தடை ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை எனக்கு மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, இந்த மெத்தடை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னுடைய பர்சன் ஸ்டேபிளாக இருக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னுடைய பர்சன் ஜம்பிங் மைண்ட் செட்லேயே இருக்கிறாங்க. அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஸ்ட்ராங்காக இருக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்பப்போ மனசு மாறிடுறாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, மாற்றி மாற்றி முடிவுகள் எடுக்கிறாங்க. ஒரு முடிவில் நிலையாக இருக்கவே மாட்டேங்கிறாங்க. முதல் நாள் முதல் முறை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நீ தான் எனக்கு வேணும், நீ தான் என் உலகம், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ஹோப் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மறுமுறை இல்லை, இது செட் ஆகாது, இது கரெக்டாக வராது, எனக்கு பயமாக இருக்குது, என்னால் வந்து முடிவுகளை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஜம்ப் பண்ணி வேறு மாதிரி ஒரு ஃபேஸை காட்டுறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுறேன். அவங்க நேற்று நல்லா பேசினாங்க அப்படின்னு நான் எடுத்துக்கணுமா, இல்லை இன்றைக்கி மாற்றி பேசுகிறாங்களே இதை நான் எடுத்துக்கணுமா? ஸோ சம்டைம்ஸ் உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து உயிரை பிடுங்குற மாதிரியான ஃபீலிங் எனக்குள்ளே உருவாகுது. நான் இதனால் பர்சனலாக டிஸ்டர்ப் ஆகுறேன். ஸோ அதனால் என் பார்ட்னர் ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை எடுக்கணும், என் பார்ட்னர் எனக்கு ஃபேவரபுளாக ஒரு முடிவை எடுக்கணும், அந்த முடிவில் அவங்க நிலையாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏன் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டேங்கிறேன், என்னால் ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்க முடியல, நான் ஜம்பிங் மைண்ட் செட்லேயே இருக்கேன். என் வாழ்க்கைக்கு எது சரி எது தவறு அப்படிங்கிறதுல தான் எனக்கு பெரிய பிரச்சனையே, பெரிய குழப்பமே. ஒரு நாள் நான் ஒரு விஷயம் யோசிக்கிறேன், மறுநாள் வேறு ஒரு விஷயத்தை யோசிக்கிறேன். பட் என்னால் நிலையாக ஸ்ட்ராங்காக ஒரு முடிவை என்னால் எடுக்கவே முடியல அப்படிங்கிறவங்களும் தனக்காக தன்னை ஸ்ட்ராங்காக ஒரு முடிவில் வச்சுக்கிறதுக்காக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அண்ட் தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், என்னுடைய பேரண்ட்ஸ் என்னோடய மேரேஜுக்கு சம்டைம்ஸ் அக்செப்ட் பண்ணுறாங்க, சம்டைம்ஸ் இல்லை இல்லை அது வேண்டாம், அது கரெக்டாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, அல்லது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவள் மாற்றி மாற்றி பேசுகிறா. அதாவது மொத்தத்தில் ஸ்ட்ராங்கான முடிவுகளில் நிலையாக இருக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அது உங்களுக்காகவும் ஃபாலோ பண்ணலாம். இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, தனக்கு செல்ஃப் ஹீலிங்காகவும் ஃபாலோ பண்ணலாம், அல்லது மற்றவங்களை ஹீல் பண்ணணும் அப்படின்னா நீங்களே ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? மெத்தட் என்ன, எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் இப்போ பார்த்துடலாம். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான், பென். ரெட் கலர் பென் வேணும், அல்லது ரெட் கலர் ஸ்கெட்ச் வேணும், அல்லது ரெட் கலர் மார்க்கராக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ரெட் கலரில் இருக்கணும். ஓகே, இந்த மெத்தடை எப்போ எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். காலையிலலாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தான் ஃபாலோ பண்ணணும். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே குளிச்சுட்டு வந்துடுங்க. இல்லை நான் இப்போ தான் குளிக்க போகிறேன், இப்போ பண்ணலாமான்னா நிச்சயமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, நேரமாக எதுக்கு இவ்வளோ நேரத்துக்கு ராத்திரியில் குளிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கே குளிச்சுடுங்க. ஓகேங்களா? ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃப்ரெஷ் ஆகிட்டு பெட்டில் வந்து உட்காருங்க. உட்காந்துட்டு கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிட்டு உங்கள் பர்சன் எந்த மாதிரி மாறணும், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கற்பனை காட்சியை உருவாக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன நீடோ அவங்க அப்படி மாறினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல காட்சிப்படுத்துதலுக்குள்ளே கொண்டு வாங்க. இல்லை நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நான் எப்படி மாறணும், நான் அப்படி தான் மாறிட்டேன்னா நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறத அப்படியே காட்சிப்படுத்துதலுக்குள்ளே கொண்டு வாங்க. பேரண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஓகே சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக காட்சிப்படுத்துதலுக்குள்ளே கொண்டு வந்துட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய வார்த்தைகளை உங்களுடைய உள்ளங்கையில் எழுதணும். ஓகேங்களா? பேப்பர்லலாம் எழுதக்கூடாது, உள்ளங்கையில் தான் நீங்கள் எழுதணும். நான் சொல்கிற வார்த்தையை கவனமாக கேளுங்க, அல்லது டிஸ்பிளேயில் ஷோ பண்ணுறேன், எழுதி வச்சுக்கோங்க கவனமாக. Stay together love be nine one four. இந்த வார்த்தைகளை கரெக்டாக நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு கைகளை தூக்க வர வரைக்கும் நீங்கள் ஹோல்டு பண்ணி தான் வைக்கணும். ஓகேங்களா? ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டு பெட்டில் படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு உங்கள் பர்சன் அதுவாக மாறினால், ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுக்கு பிறகு உங்கள் லைஃப் எப்படி மாறும், நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்கள் லைஃப் எப்படி மாறும், உங்கள் பேரண்ட்ஸ் ஸ்ட்ராங்காக ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தால் உங்கள் லைஃப் எப்படி மாறும் அப்படிங்கிறத காட்சிப்படுத்துதல் பண்ணிக்கிட்டே தூங்கிடணும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி முடிக்கிற வரைக்குமே ஆக்சுவலி நீங்கள் முடிக்கும் போது உங்களுக்கு தூக்கம் வந்திருக்கணும். இதை பண்ணி முடிச்சுட்டேன், எனக்கு முழிப்பு இருக்குது, நான் முழிச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா இந்த நாள் உங்களுக்கு கணக்கில் நீங்கள் எடுக்கக்கூடாது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி முடிக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்திருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் டயர்டாக இருக்கும் பொழுது இந்த மெத்தடை ஸ்டார்ட் பண்ணணும். தொடர்ந்து இந்த மெத்தடை மூன்று நாட்களுக்கு ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? இடையில வந்து டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒரு நாள் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். த்ரீ டேஸுக்கு இந்த மெத்தட் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இடையில ஒரு நாளில் வந்து எனக்கு தூக்கம் வராமல் போயிடுச்சு அப்படின்னால் கூட நீங்கள் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மெத்தட் கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கும். சரி, ஓகே. இந்த மெத்தடை நீங்கள் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் இந்த மெத்தடை கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, அது யூனிவர்ஸ்க்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறி வரும் அப்படின்னு சொன்னால், இந்த மூன்று நாள் ஃபாலோ பண்ணுறீங்க இல்லையா, ஒன்று முதல் நாளே உங்களுக்கு கனவுல அந்த பர்சன் அந்த பர்சனுக்கு ரிலேட்டடான விஷயங்கள் கனவுல வந்துடும். அது பாசிட்டிவோ அல்லது நெகட்டிவோ, ஓகேங்களா? அல்லது ரெண்டாவது நாள் அல்லது மூணாவது நாள், இந்த மூன்று நாட்களுக்குள்ளேயே அந்த பர்சன் ரிலேட்டடான ட்ரீம் உங்களுக்கு வரும். ஸோ அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நான் மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டேன், அது யூனிவர்ஸ்க்கு போய் சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ மூன்று நாட்கள் கழித்து அந்த மெத்தடை பற்றியே திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அல்லது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்கிறேன், நான் ஒரு மெத்தட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அவங்க ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க அப்படின்னு எல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது. சீக்ரெட், இதுக்கு பேரே சீக்ரெட், ஓகேங்களா? ஸோ சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மெத்தடை மூன்று நாட்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தட் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. So law of attraction method தான். அதனால் நீங்கள் முழு நம்பிக்கையோட முழு ஃப்ரீயான மனநிலையோடு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போன்ற ஏதாவது கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்தோடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.